துரைமுருகனுக்கு திடீர் உடல்நல பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மருத்துவமனைக்கு அவசரமாக விரைந்த தமிழக முதல்வர் ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி. திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி உள்ளிட்டோர் மருத்துவமனைக்கு சென்று அவரது உடல்நிலை குறித்தும் விசாரித்தனர். திமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவர்தான் துரைமுருகன். இவருக்கு வயது எண்பத்தி ஆறு. திமுக பொதுச் செயலாளரும் கனிம வளத்துறை அமைச்சருமாக உள்ளார். கட்சி மற்றும் அரசு பணிகளில் தீவிரமாக உழைத்து வருகிறார். கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக இருதய அறுவை சிகிச்சையும் மேற்கொள்ளப்பட்டது. இதையடுத்து அவ்வப்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உடல் பரிசோதனையும் மேற்கொண்டு வருகிறார். மேலும் இந்நிலையில் இன்று காலை சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள தனது வீட்டில் இருந்தபோது திடீரென துரைமுருகனுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். அமைச்சர் துரைமுருகன் உடல்நிலையை மருத்துவர்கள் பரிசோதனை மேற்கொண்டனர். அப்போது லேசான உடல் சோர்வுடன் சளி தொடர்பான பிரச்சனை இருந்ததால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக தகவல்களும் வெளியாகியுள்ளது. தற்பொழுது துரைமுருகனின் உடல்நிலை நல்ல நிலையில் இருப்பதாக மருத்துவமனை வட்டாரம் தெரிவித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் துரைமுருகன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட தகவல் அறிந்த முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி உள்ளிட்ட அமைச்சர்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு விரைந்துள்ளனர். அங்கு மருத்துவர்களிடம் அமைச்சர் துரைமுருகன் உடல்நிலை தொடர்பாக கேட்டறிந்தனர். சிகிச்சைக்கு பிறகு நாளை வீடு திரும்புவார் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் Subscribe பண்றேங்க.